பிசினாரி சுதாகருக்காக பஞ்சாயத்துல ஊர்க்காரங்க எல்லாருமே காத்துக்கிட்டு இருந்த போது அந்த ஊருக்கு தர்மகர்த்தாவான தர்மையா வந்தாரு. எல்லாரும் அவங்கவுங்க வேலைய பார்க்காம பஞ்சாயத்துல யாருக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க? ஐயா, அந்த பிசினாரி சுதாகர் சொன்ன அறிவிப்ப நீங்க பாக்கலையா? சித்தையா, அந்த சுதாகர் பிசினாரித்தனத்துல முத்தி போன வெண்டக்கா அப்படிங்கிற விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரியும் தானே? அதை கேட்டு எல்லாரும் ஆமா தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. அதை தெரிஞ்சிருந்தும் அரை மணி நேரமா அவனுக்காக நீங்க பஞ்சாயத்துல காத்துக்கிட்டு இருக்கிறத பாக்கும்போது நீங்க பைத்தியக்காரங்கன்றது எனக்கு தெரியுது. அப்படி இல்லைங்கய்யா, அந்த சுதாகர் அறிவிப்ப அறிவிக்கும் போது ஊர்ல இருக்கிற எல்லாரும் பஞ்சாயத்துக்கு வரணும், உங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல செய்தியை சொல்ல போறேன் அப்படின்னு சொன்னதுனால நாங்க வேற வழி இல்லாம வந்திருக்கோம். அவன் பிசினாரின்னு தெரிஞ்சிருந்தோம் அவன் வர சொன்னான் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக பொம்பளைங்க எல்லாரும் வீட்டு வேலையை விட்டுட்டு வந்திருக்கீங்க, ஆம்பளைங்க எல்லாரும் உங்க உங்க வயல் வேலையை விட்டுட்டு வந்திருக்கீங்க. அந்த அளவுக்கு அவன் என்ன நல்ல செய்தியை சொல்ல போறான்னு நினைக்கிறீங்க நீங்க? அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தாங்க ஐயா நாங்க எல்லாம் ஆர்வமா இங்க வந்திருக்கோம். சரி சித்தையா, நான் டவுனுக்கு போக வேண்டியிருக்கு. நீங்க டவுன்ல இருந்து வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா சொல்லி அனுப்புங்க ஐயா. அந்த பிசினாரி சுதாகர் அப்படி என்ன நல்ல செய்தியை சொன்னாங்கிறத வீட்டுக்கு வந்து சொல்றேன். சரி சித்தையா. அப்படி தர்மையா அங்கிருந்து போயிட்டாரு. ஊர்க்காரங்க எல்லாரும் பிசினாரி சுதாகர் என்ன சொல்ல போறானோ என்னவோ அப்படின்னு ஆசையா காத்துக்கிட்டு இருந்தாங்க. டவுனுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்த தர்மையா பிசினாரி சுதாகர் அப்படி என்ன நல்ல செய்தியை சொல்ல போறனோ அப்படின்னு கேக்குற ஆர்வத்துல யாருக்கும் தெரியாம ஒளிஞ்சிருந்து பஞ்சாயத்தையே பாத்துக்கிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துலதான் பிசினாரி சுதாகர் பஞ்சாயத்துக்கு வந்தான். அத பார்த்து ஊருக்காரங்க வாழைப்பழத்தை பார்த்த உடனே குரங்குங்க எந்த அளவுக்கு சந்தோஷப்படுமோ அந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டாங்க. எனக்கு தெரியும், நான் சொல்ல போற நல்ல செய்தியை கேட்கறதுக்காக தான் எல்லாரும் ரொம்ப ஆர்வமா இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு. அந்த நல்ல செய்தியை நான் சொல்ல போறேன், எல்லாருமே கேளுங்க. எல்லாரும் சுதாகரை கவனமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. மூணு நாள்ல நம்ம ஊர்க்காரங்களுக்கு நான் ஒரு விருந்து சாப்பாடு கொடுக்க போறேன். அது கேட்ட ஊர்க்காரங்க ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. ஒளிஞ்சிருந்து பாத்துக்கிட்டு இருந்த தர்மையாவும் ஆச்சரியப்பட்டாரு. இத்தனை நாள் என்ன சுதாகர் ஒரு சோம்பேறின்னு சொல்லுவீங்கல்ல, மூணாவது நாள் நான் வைக்கிற விருந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்பவே ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன், மூணாவது நாள் நான் வைக்கிற விருந்துக்கு எல்லாரும் வரணும். கஷ்டம்னு யாராவது உன் வீட்டுக்கு வந்தா அவங்களுக்காக ஒத்த ரூபா கூட செலவு பண்ண மாட்டேன். இதுல இவ்ளோ பணம் செலவு பண்ணி எங்களுக்கு விருந்து சாப்பாடு வைக்கிறேன்னா நம்ப முடியல. என்ன நம்புங்க, மூணாவது நாள் எல்லாருக்கும் விருந்து கொடுக்கறேன். நான் பிசினாரி இல்லங்கிறத நிரூபிக்கிறேன். என் பேச்ச மதிச்சு எல்லாரும் என் வீட்டுக்கு விருந்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சுதாகர் அங்கிருந்து போயிட்டான். ஊர்க்காரங்க எல்லாரும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. வீட்டுக்கு போன சுதாகர் ரொம்பவும் கவலையா அங்க இங்கன்னு சுத்திக்கிட்டு இருந்தான். அவன் அவனுடைய மனைவியான வைதேகியும் பொண்ணு சாந்தினியும் என்னாச்சோன்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. புருஷன் என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கான்னு வைதேகிக்கு ஒண்ணுமே புரியல. அப்பா எதுக்காக வீட்டை சுத்தி சுத்தி வராரு அப்படின்னு சாந்தினிக்கும் எதுவுமே புரியல. அம்மா, அப்பாக்கு என்னாச்சு, ஏன் இப்படி சுத்திக்கிட்டு இருக்காரு? எனக்கு மட்டும் என்னம்மா தெரியும், தெரிஞ்சிருந்தா நானே உன்கிட்ட சொல்லிருப்பேன்ல. அப்பா ஏன் இப்படி சுத்திக்கிட்டு இருக்கிறாரு கேளுமா.
ஏங்க என்னாச்சு, எதுக்கு இப்படி சுத்திக்கிட்டு இருக்கீங்க? வைதேகி, கொஞ்ச நேரம் என்ன யோசிக்க விடு. எனக்கு பெரிய யோசனையெல்லாம் இருக்கு. ஒரு ரூபா கூட செலவு பண்ணாம ஊர்க்காரங்க எல்லாருக்குமே விருந்து சாப்பாடு எப்படி போடுறதுன்னு யோசிச்சு பாக்குறேன். ஒரு யோசனை கூட வரமாட்டேங்குது. அதான் யோசிச்சு யோசிச்சு நான் இப்படியே சுத்திக்கிட்டே இருக்கேன். அப்படின்னா உண்மையிலே ஊர்க்காரங்களுக்கு நல்ல விருந்து போட போறது இல்லையா? உன் கண்ணுக்கு நான் என்ன பைத்தியக்கார மாதிரி தெரியறேன வைதேகி? என்னங்க நீங்க, என் கண்ணுக்கு நீங்க ஏன் பைத்தியக்கார மாதிரி தெரிய போறீங்க? ஊர்க்காரங்க எல்லாருக்கும் விருந்து சாப்பாடு கொடுக்கறேன்னு சொன்னது நீங்க தான், நான் இல்ல. இப்போ செலவே பண்ணாம விருந்து எப்படி போடுறது அப்படின்னு நீங்க தானே யோசிக்கிறீங்க. வைதேகி, சும்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்காம பொண்ணை கூட்டிக்கிட்டு உள்ள போ அப்படின்னு சுதாகர் சொல்லும் போது அவனுக்கு ஒரு யோசனையும் வந்துச்சு. அவன் சந்தோஷமா, ஆஹா சுதாகரு, உனக்கு வந்திருக்கிற யோசனையில ஊர்க்காரங்க யாரும் விருந்து சாப்பாட்டுக்கு வர முடியாம உன்னால செய்ய முடியும். சரி சரி, நீ பொண்ணை கூட்டிக்கிட்டு உள்ள போ, நான் வேலைய ஆரம்பிக்கிறேன். எதுக்குங்க இவ்ளோ கஷ்டம்? உங்க கஞ்ச புத்தியால இத்தனை நாளா நீங்க நிறைய பணத்தை சேர்த்து வச்சிருக்கீங்கல்ல, அதுல கொஞ்சம் பணத்தை செலவு பண்ணி ஊர்க்காரங்களுக்கு விருந்து சாப்பாடு கொடுங்க, அவங்களும் சந்தோஷப்படுவாங்க, பிரச்சனையும் தீந்துரும் இல்லையா? எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது இது எல்லாம் எனக்கு நல்லா தெரியும் வைதேகி. நீ பொண்ணை கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள போ, மத்தது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு வீட்ல இருந்து கிளம்பி தெருவுல நடந்து போய்கிட்டே, ஒருத்தங்களுக்கு தெரியாம இன்னொருத்தங்கள பத்தி தப்பு தப்பா சொன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்துரும். அதனால யாரும் விருந்து சாப்பாட்டுக்கு வரவே மாட்டாங்க. அதனால என்கிட்ட இருக்கிற பணமும் செலவாக போறதில்ல. இன்னொரு தடவை ஊர்க்காரங்க விருந்து வைக்க சொல்லி கேட்கவும் போறதில்ல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு நடந்து போய்கிட்டு இருந்த சுதாகருக்கு ஒரு மரத்துக்கு கீழே காய்கறி வண்டியை வச்சு காய்கறி வித்துக்கிட்டு இருந்த சாவித்ரி அம்மா தெரிஞ்சாங்க. வேலையை இந்த சாவித்ரி கிட்ட இருந்தே ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சாவித்ரி கிட்ட போனா சுதாகர். ஓ, மூணு நாளுக்கு அப்புறம் நீங்க விருந்து கொடுக்க போறீங்கல்ல, அதுக்கு காய்கறிக்கு சொல்லிட்டு போலான்னு வந்தீங்களா தம்பி? சொல்லுங்க, உங்களுக்கு என்ன காய்கறி வேணும்? உன்கிட்ட காய்கறி நல்லா இருக்காதுன்னு அந்த ரங்கம்மா சொன்னாங்களே, உண்மையா சாவித்ரி அம்மா? அதை கேட்டதும் ரங்கம்மா மேல சாவித்ரி அம்மாக்கு கோவம் வந்துச்சு. அவ ஒரு வீணா போனவ. சுதாகர் தம்பி, அவ சொல்றதெல்லாம் கேட்காதீங்க. நான் விக்கிற காய்கறி எல்லாமே ரொம்பவும் நல்ல காய்கறி தான். வேணும்னா நீங்களே பாருங்க. சொல்லுங்க, உங்களுக்கு என்ன காய்கறி வேணும்னு. விருந்தன்னைக்கு எல்லா காய்கறியும் வாங்கிட்டு வந்து நேரா வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துடுறேன். அட ரங்கம்மாவும் இதத்தான் சொன்னாங்க சாவித்ரி அம்மா. அந்த சாவித்ரி கிட்ட போனா அவ பூச்சி பிடிச்ச வாடி போன காய்கறி எல்லாம் வச்சுக்கிட்டு என்கிட்ட தான் ரொம்ப நல்ல காய்கறி இருக்குன்னு பொய் சொல்லுவான்னு சொன்னாங்க. நான் யார் சொல்றத நம்புறது? நீ சொல்றத நம்புறதா, அவங்க சொல்றத நம்புறதா? நீ ஏன் சொல்லு சாவித்ரி அம்மா அப்படின்னு சொல்லி சுதாகர் அங்கிருந்து போயிட்டான். ரங்கம்மா மேல சாவித்ரி அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. ஒரு நொடி கூட தாமதிக்காம உடனே வண்டியை எடுத்துக்கிட்டு ரங்கம்மாவோட வீட்டுக்கு வந்தாங்க. ரெண்டு பேருமே பயங்கரமா சண்டை போட ஆரம்பிச்சாங்க. கடைசியில ஒருத்தங்க முடிய ஒருத்தங்க புடிச்சுக்கிட்டு சண்டை போட்டாங்க. இது எல்லாத்தையுமே தூரத்துல நின்னு பாத்துக்கிட்டு இருந்த சுதாகர் சிரிச்சுக்கிட்டு அங்கிருந்து வேற இடத்துக்கு கிளம்புனான். கொஞ்ச நேரத்துல அவன் வயல் கிட்ட வந்தான். வயல்கரையில உட்காந்துக்கிட்டு வீரையா சித்தையா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து, நீங்க ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா?
என்ன சுதாகர், திடீர்னு வயல் பக்கம் வந்திருக்க? ஒண்ணுல சித்தையா, உன் வயல்ல விளையிற அரிசியில சாப்பாடு செஞ்சா சுவையா இருக்குமாமே. அதை கேட்டு வீரையாவுக்கு கோவம் வந்துச்சு. ஐயோ வீரையா, உன் வயல்லையும் விளைச்சல் நல்லாதான் விளையுது. ஆனா ஆனா இல்ல கீனா இல்ல, என்னோட வயல்லையும் விளைச்சல் நான் நல்லாதான் விளைய வைக்கிறேன். நீ என்கிட்ட தான் அரிசி வாங்கணும். சித்தைய விட ஒரு ரூபாய் கம்மியா கொடுக்குறேன். இல்ல இல்ல சுதாகர், நான் பத்து ரூபாய் கம்மியா கொடுக்குறேன். அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு ஒரு முடிவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சுதாகர் அங்கிருந்து போயிட்டான். வீரையா சித்தையா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு ஒருத்தங்க இன்னொருத்தங்க அடிச்சுக்கிட்டாங்க. இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்த சுதாகர் மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டான். அப்படி அடுத்த ரெண்டு நாள்ல ஊர்க்காரங்க எல்லாருக்குள்ளேயும் சண்டையை மூட்டி விட்டான் சுதாகர். எப்பவுமே ஒன்னோட ஒன்னா சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்த ஊஜனங்க எல்லாருமே இப்போ சுதாகர் சண்டையை மூட்டி விட்டதுனால ஒருத்தங்க பார்த்து இன்னொருத்தங்க முகத்தை திருப்பிக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. சுதாகர் இது எல்லாத்தையுமே பார்த்து சந்தோஷப்பட்டு, அப்பாடா எல்லாரும் கோவமா இருக்காங்க, ஒருத்தங்க மேல ஒருத்தங்க பகையோட இருக்காங்க போல. அப்படின்னா இந்த கோவத்துல நான் கொடுக்கறேன்னு சொன்ன விருந்தை பத்தி ஞாபகமே இருக்காது. யாரும் விருந்துக்கு என் வீட்டுக்கு வரப்போறதும் கிடையாது. அதனால என்கிட்ட இருக்கிற பணமும் செலவாக போறது கிடையாது அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ராத்திரி நேரம் சுதாகர் வீட்டு வாசல்ல கைத்துக்கட்டல் போட்டு நிம்மதியா படுத்து தூங்குனான். சாந்தினியும் வைதேகியும் உள்ள படுத்து தூங்குனாங்க. அடுத்த நாள் காலையில மூணாவது நாள் சுதாகர் எல்லாருக்கும் விருந்து சாப்பாடு போடுறேன்னு சொன்ன நாள். அந்த விஷயத்த மறந்து போய் அவன் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தான். ஆனா ஊர்க்காரங்க மட்டும் பிசினாரி சுதாகரோட வீட்டுக்கு விருந்துக்கு வந்தாங்க. கட்டில சுத்தி நின்னுக்கிட்டாங்க. சுதாகர் தம்பி, இன்னைக்கு மூணாவது நாள் விருந்து சாப்பாடு கொடுக்க போறேன்னு சொன்னீங்களே, எழுந்துறீங்க. ஆமா சுதாகர் தம்பி, சீக்கிரம் எழுந்திருச்சு எங்களுக்கு விருந்து சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் சுதாகரை எழுப்புனாங்க. எழுந்திருச்சு பார்த்த சுதாகர் ஊரை சுத்தி ஊஜனங்க நின்னுக்கிட்டு இருக்கிறத பார்த்து ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டான். என்ன ஊர்க்காரங்க எல்லாரும் கிளம்பி இங்க வந்து என்ன சுத்தி நின்னுக்கிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு நீங்க எல்லாருக்குமே விருந்து கொடுக்கறேன்னு சொன்னீங்கல்ல, அதான் ஊர்க்காரங்க எல்லாம் வந்திருக்கோம் அப்படின்னு ஊர்க்காரங்க எல்லாரும் சொன்னதை பார்த்து சுதாகர் ரொம்பவும் ஆச்சரியப்பட்டு வேற வழி இல்லாம இது வரைக்கும் அவன் சேர்த்து வச்சிருந்த பணத்தை பெட்டியிலிருந்து எடுத்து தேவையான பொருட்களை வாங்கி ஊர்க்காரங்களுக்கு விருந்து சாப்பாடும் போட்டான். ஊர்க்காரங்க எல்லாரும் பிசினாரியான சுதாகர் கொடுக்கற விருந்து நல்லாதான் இருக்குன்னு வயிறார சாப்பிட்டாங்க. ஆனா பண செலவானதுனால பாவம் சுதாகர் அழுமூஞ்சா நின்னுக்கிட்டு இருந்தான். ஆனா வைதேகியும் சாந்தினியும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் மறுபடியும் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.
ஊருக்குள்ள எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்கும்போது சங்கரும் மல்லி போய்கிட்டு இருக்கும்போது மல்லிய நிறுத்தி விஷயத்த கேட்டான். டே மல்லி, நில்லுடா, எல்லாரும் ஓடுறாங்க, யாராவது போயிட்டாங்களா? டேய், எப்பவுமே உன் வாயில நல்ல பேச்சே வராதாடா?
இல்லடா, இப்படி எல்லாரும் அவசரமா ஓடிக்கிட்டு இருந்தா நான் மட்டும் என்னன்னு யோசிக்கிறது? நம்ம ஊர்ல ராமையா இருக்காங்கல்ல, அவங்க அண்ணன் தம்பிக்குள்ள ஏதோ சொத்து பிரச்சனையா, அதுதான் பஞ்சாயத்து கூப்பிட்டு இருக்காங்க. எல்லாரும் அங்கதான் போய்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊரு ஜனங்களை பத்தி தான் தெரியுமே, சண்டைனா ஓடி முன்னாடி நின்னு போய் பாப்பாங்க. ஏண்டா நீ மட்டும் என்ன குறைவா? நீயும் சண்டை பாக்குறதுக்காக தானே போற? சரி வா, நானும் உன் கூட வரேன், என்ன நடக்குதுன்னு பாக்கலாம் அப்படின்னு சங்கரம் மல்லி கூட சேர்ந்து போனான். என்ன ராமையா, நான் உங்களுக்கு எவ்வளோ தடவை சொல்லியிருக்கேன், இதுக்கப்புறம் சொத்து தகராறுன்னு எதுவும் வரக்கூடாதுன்னு. நான் என் பிள்ளை மட்டும்தான் பிரிச்சுக்கிட்டு போவேன். ஆனா இவன் நான் இல்லாத நேரத்துல என் வயல்ல வந்து என்னோட பிள்ளையும் பிரிச்சுக்கிட்டு போறான். இதனால வாயில்லாத ஜீவன் என்னோட பசு எவ்வளோ கஷ்டப்படுது தெரியுமா? என்ன பீமையா, உங்க அண்ணன் சொன்னது உண்மைதானா? ஐயா, போயும் போயும் எங்க அண்ணன் பேச்ச கேக்குறீங்களா ஐயா? என்னோட வயல்லையே என்னால புல்ல பிரிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நான் போய் எங்க அண்ணன் வயல்ல பில்ல பிரிச்சேன் அப்படின்னா அது என்னாலேயே நம்ப முடியலங்க ஐயா. இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத மல்லையா கேட்டு, ஐயா, அண்ணன் வயல்ல தம்பி எவ்வளோ தடவை புல்ல பறிக்கிறத நான் பார்த்திருக்கேன். அதே மாதிரி தம்பியோட வயல்ல யாருக்குமே தெரியாம திட்டினதுக்கு அப்புறம் இந்த பெரியவரு புல்ல பறிச்சுக்கிட்டு வர்றத என் கண்ணால பார்த்திருக்கேன். என்ன பீமையா, சங்கரையா சொல்றது உண்மைதானா? ஐயா, தயவு செஞ்சு எங்க பேச்ச கேளுங்க ஐயா. இந்த சங்கரையாவை பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே, ஊருக்குள்ள எந்த பிரச்சனை இருந்தாலும் நான் முன்னாடி இருக்கிறேன்னு வந்து நிப்பான். இங்க பாருங்க, நானும் இதே ஊருக்குள்ளதான் இருக்கேன். இந்த ஊரு ஜனங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா எனக்கு தெரிஞ்ச உண்மைய நான் சொல்லக்கூடாதா? ஐயா, பாத்தீங்களா, உங்க முன்னாடியே எல்லாருக்கிட்டையும் எவ்வளவு திமிரா பேசிக்கிட்டு இருக்கான்னு. போதும் போதும், இப்போ நிறுத்துறீங்களா? நான் உங்களுக்கு எவ்வளோ தடவை சொல்லியிருக்கேன், அவங்கவுங்க வயல்ல இருக்கிற பில்லை பெரிச்சா மட்டும் போதும், மத்தவங்க பில்லு மேல கை வைக்க கூடாதுன்னு எவ்வளோ தடவை சொன்னாலும் உங்களுக்கு உரைக்காதா? நீங்க உங்க வயல்ல இருக்கிற தானியத்தையே திருடி சாப்பிடுறீங்க அப்படின்னா அக்கம் பக்கம் இருக்கிற வயல்ல இருக்கிற தானியத்தை திருடி சாப்பிட மாட்டீங்கன்னு எப்படி நம்புறது? இதனால உங்களுக்கு நான் தண்டனையை கொடுக்க போறேன். நீங்க உங்க விளைச்சலை வித்து அதுல வர லாபத்துல ஒரு பங்க இந்த ஊருக்காக தானமா கொடுக்கணும். ஐயா, என்னங்க ஐயா இப்படி பேசுறீங்க? இந்த மாதிரி தண்டனையை கொடுத்தாதான் இந்த ஊர்ல திருட்டுத்தனம் நடக்காது. எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு கிளம்பி போயிட்டாங்க. வர வழியில சங்கரையா ஒரு மாங்காய் மரத்தை பார்த்தான். அட, இதுல எவ்வளவு மாங்காய் இருக்கு! எங்க வீட்டு கிழவிக்கு மாங்கானா ரொம்ப பிடிக்கும். சரி, கிழவிக்கு கொண்டு போய் கொடுத்தா ஊறுகாய் போட்டுக்கிட்டு நல்லா சாப்பிடும் அப்படின்னு கொஞ்சம் மாங்காவை பிரிச்சு கொண்டு வந்தான். கிழவி கிழவி, எங்க இருக்க? மாங்காய் கொண்டு வந்திருக்கேன். ஆமா, என்ன சமைச்சிருக்க? இவ்வளோ கமகமன்னு வாசனை வருது. ஓ, வந்துட்டியா? வாடா, இவ்வளோ நேரமா வரலையேன்னு பாத்துக்கிட்டு இருந்தேன். சரி சரி வா, உனக்கு சுட சுட சாப்பாடு போடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே சங்கரையா சாப்பிட்டு பார்த்தான். சாப்பிட்டு பார்த்துட்டு, கிழவி, உனக்கு வயசாயிட்டே போகுது, ஆனா உன்னோட கை ருசி அதிகமாயிட்டே போகுது. போதண்டா, சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னு ஐஸ் வைக்காத, நீ சாப்பிடு, உனக்கு நான் கண்டிப்பா சாப்பாடு கொடுப்பேன். பாட்டி, ஊருக்குள்ள ஒரு பில்லுக்காக அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. இன்னைக்கு பஞ்சாயத்தே அவங்களுதுதான். ஐயா அவங்களுக்கு தண்டனை கொடுத்தாரு. இப்படி பஞ்சாயத்துல நடந்த சண்டைய பத்தி கிழவி கிட்ட சொன்னா. உடனே கிழவி, ஐயோ என்னடா நீ இத பத்தி எல்லாம் என்கிட்ட ஏன்டா சொல்லிக்கிட்டு இருக்க? எனக்கு ஊருக்காரங்க பிரச்சனை எல்லாம் தேவையில்லடா. அட கிழவி, என்ன திடீர்னு இப்படி சொல்லிட்ட? நான் இந்த ஊரு சேர்ந்தவன் தானே, அதனாலதான் உண்மை என்னன்னு எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டேன். நான் பார்த்த உண்மைய பார்த்த மாதிரி சொன்னாதானே எனக்கு நானே உண்மையா இருக்கிற மாதிரி இருக்கும். சரிடா, வயிறு நிறைய சாப்பிட்டல, அப்படியே நடந்துட்டு வா, அப்பதான் உனக்கு ஜீரணமாகும். இப்படி சங்கரும் சாப்பிட்டு முடிச்சிட்டு ரோட்ல வந்துகிட்டு இருக்கும்போது ரோட்ல ஒரு பையன் அவங்க அம்மா கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்தான். அம்மா, எனக்கு புது துணி இப்பவே வேணும். என்னடா இருந்தாப்புல இருந்து புது துணி வேணும்னா நான் எங்கடா போறது? வீட்டுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு சாப்பாடு செலவுக்கே. எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு இப்பவே புது துணி வேணும். ஐயோ என் செல்லம்ல, நான் சொல்றத கேளுடா. இந்த தடவை வயல்ல நல்லபடியா லாபம் வந்தா கண்டிப்பா உனக்கு புது துணிய வாங்கி கொடுக்கறேன்டா, கவலைப்படாதடா. நீங்க எனக்கு துணி கூட வாங்கி கொடுக்கறது இல்ல, நான் எங்கேயாவது போறேன். எங்கடா போவ? கால் வலி எடுத்தா திரும்பி வீட்டுக்கு தானே வந்தாகணும். இப்படி அந்த பையன் வீட்டை விட்டு போறேன்னு கிளம்புனப்போ சங்கரையா அந்த குழந்தை பின்னாடியே நடந்து போனான். அம்மா எப்ப பார்த்தாலும் இப்படிதான் துணி வாங்கி தரேன் வாங்கி தரேன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வாங்கியே தர மாட்டாங்க. இனிமே இவங்க கூட இருக்க மாட்டேன், நானே எங்கேயோ தூரமா போய் கூலி வேலை செஞ்சு பொழைச்சிக்கிறேன். என்னப்பா நீயே தனக்குள்ள தானே பேசிக்கிட்டு போற? நான் எங்க அம்மா கூட சண்டை போட்டுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போறேன். புது துணியை வாங்கி கொடுக்கறேன்னு பொய் சொல்லி இப்ப வாங்கி கொடுக்கல. அம்மா, இதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? நீங்க போய் வேலையை பாருங்க. என்னப்பா அப்படி சொல்ற? உங்க அம்மா என்ன பண்ணாலும் உனக்காக தானே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீ கூட எங்க அம்மாக்கு தானே சப்போர்ட் பேசுற, என்கிட்ட பேசாதப்போ. பாருப்பா, உங்க அம்மா சாப்பிட்டாலும் சாப்பிடலனாலும் உன் வயிறு நிறைய வைக்க தானே சாப்பாடு கொடுக்கறாங்க. இப்போ வீட்டை விட்டு வெளியே போறியே, நீ பசியில இருந்தா உனக்கு யாரு சாப்பாடு கொடுப்பா? அதெல்லாம் உனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, நான் எங்கேயாவது போவேன், உனக்கு என்ன? அப்படி இல்லப்பா, நீ எங்க போறேன்னு சொன்னா நானும் உன் கூடயே வந்து அங்கேயே சாப்பிட்டுக்கிட்டு உன் கூடயே படுத்து தூங்கலாம்ல. டே சங்கரும் அந்த குழந்தை பின்னாடியே போனா. குழந்தை பின்னாடி போறத ராமையா பாத்துட்டான். உடனே அந்த குழந்தையோட அம்மா கிட்ட சொல்லலான்னு போனான். ஏம்மா சாரதம்மா, உங்க பையன் எங்க? உங்க பையனுக்கு அந்த சங்கரையா எதேதோ சொல்லி எங்கேயோ கூட்டிட்டு போறான். ஐயையோ, என் பையன் கோச்சுக்கிட்டு காலையிலே வீட்டை விட்டு வெளியே போனா திரும்பி வருவான்னு பாத்துக்கிட்டு இருந்தேன். எங்க போனானே தெரியல. ஊருக்குள்ள போய் எல்லாருக்கிட்டையும் விசாரிச்சேன், இங்க வரலன்னு சொல்லிட்டாங்க.
இந்த சங்கரையா தான் எதேதோ சொல்லி என் பையனை கூட்டிட்டு போறானா? இவ்வளவு நாள் ஊருக்குள்ள நடக்கிற சண்டைக்குள்ள மூக்க நுழைச்சான், இப்ப எங்க வீட்டு சண்டையிலயும் மூக்க நுழைச்சிட்டானா? இவனை நான் சும்மா விட மாட்டேன். ஆமாமா, அவனுக்கு எவ்வளவுதான் சொன்னாலும் புத்தி வராது. முந்தா நேத்து கூட எங்க பிரச்சனையிலயும் வந்து எப்படி கலக்க மூட்டிட்டான்னு பாத்தியா? அப்படியே ஐயா கிட்ட இருந்து தண்டனையும் வாங்கி கொடுத்துட்டான். அப்படி சொன்ன உடனே சாரதம்மா அந்த குழந்தைய தேட போனாங்க. அதுக்குள்ள சங்கரையாவே குழந்தைய கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டான். இப்போ நான் வீட்டுக்கு போன உடனே எனக்கு புது துணியை வாங்கி கொடுப்பாங்களா? இங்க பாருப்பா, நீ வீட்டுக்கு போன உடனே உங்க பிரச்சனையெல்லாம் சரியாயி உங்க அம்மா ஒண்ணு உனக்கு துணியை வாங்கி கொடுக்க மாட்டாங்க. முதல்ல நீ வீட்டுக்கு போ, உங்க அம்மா நிதானமா அவங்க பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் துணியை வாங்கி கொடுப்பாங்க. சரி சரி, எங்க அம்மா என்ன எவ்வளவுதான் திட்டினாலும் அடிச்சாலும் எனக்கு எங்க அம்மா தான் முக்கியம். எனக்கு எங்க அம்மா வேணும் அப்படின்னு பையனை கூட்டிட்டு வந்து வீட்டுல விட்டான். இங்க பாருப்பா, ஒருவேளை உங்க அம்மா உன்னை தேடிக்கிட்டு தான் எங்கேயோ போயிருக்கணும், அதான் வீட்டுல இல்ல. அப்படி குழந்தைக்கு புத்தி சொல்லி சங்கரையா அங்கிருந்து கிளம்பி போனான். கொஞ்ச நேரத்திலேயே சாரதம்மா குழந்தைய வந்து பார்த்தாங்க. ஏண்டா, அந்த சங்கரையா உனக்கு எதேதோ சொல்லி இந்த ஊரை விட்டு உன்னை கூட்டி போக பார்த்தானா? அம்மா இல்லம்மா, சங்கர மாமா எனக்கு எதுவுமே சொல்லி கொடுக்கல. ஏண்டா, வீட்டுல போய் அம்மா கிட்ட சொன்னா உன்னை அடிப்பேன்னு மிரட்டி வச்சிருக்கானா? வா, நான் யாருன்னு காட்டுறேன் வா அப்படின்னு குழந்தைய கூட்டிக்கிட்டு சங்கரையா வீட்டுக்கு போனாங்க. ஒரு பெரிய மனுஷங்கெல்லாம் என்ன பாக்குறதுக்காக இங்க வந்திருக்கீங்களா? முதல்ல அந்த சங்கரையாவை கூப்பிடுங்க. என்னக்கா மறுபடியும் உங்க பையன் வீட்டை விட்டு போறேன்னு சொன்னானா? என் பையன்கிட்ட இல்லாத பொல்லாத வார்த்தையெல்லாம் சொல்லி வீட்டை விட்டு வெளியே போக சொன்னது நீதானே? என்னக்கா திடீர்னு இப்படி சொல்லிட்டீங்க? உங்க பையன் உங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இந்த ஊரை விட்டு வெளியே போக பார்க்கும்போது அம்மா பேச்ச கேட்கணும் அப்படின்னு புத்தி சொல்லி உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தது நானு. அப்போ அம்மா, சங்கர மாமா சொல்றது உண்மைதான். கூட சண்டை போட்டு ஊரை விட்டு போலான்னு பாக்கும்போது என் மனச மாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தது அவருதான். இங்க பாருடா சங்கரம், இதுக்குதான்டா ஊர் பிரச்சனைய தலைமையில இழுத்து போட்டுக்காதேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். நீ எவ்வளவுதான் நல்லது செஞ்சாலும் இந்த ஊரு ஜனங்க உன்னை கெட்டவன் தான் சொல்லுவாங்க. ஆமா ஆமா, ஊருக்குள்ள எந்த பிரச்சனை வந்தாலும் அதுக்கு காரணமே இவன் தான். இவன் எப்படி தீர்த்து வைப்பான்? டேய் போதங்கடா, கொஞ்சம் வாய மூடுங்கடா. அவனோட அப்பா அம்மாவுக்கு பேச்சு வரல, அதனாலதான் ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க அவங்கிட்ட ஏதாவது கஷ்டத்தை சொன்னாங்கன்னா அவன் பேச்சாலேயே அதை தீர்த்து வச்சிருவான். அவ்வளோ நல்லவன்டா, அவனுக்கு பொய் சொல்லவே தெரியாது. எப்பவுமே இந்த ஊரு ஜனங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்தா அவனுக்குள்ள ஒருத்தருக்கு கஷ்டம் வந்த மாதிரி அவன் கஷ்டப்பட்டு வேலை செய்வான். இங்க பாரு கிழவி, அவன் கூட சேர்ந்து சேர்ந்து நீயும் அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்க. ஆமாண்டா, என் பேரனால எல்லாருக்கும் பிரச்சனை தீருமே தவிர அவனால யாருக்குமே எந்த பிரச்சனையும் வராதுடா. பஞ்சாயத்துல நீங்க செஞ்ச தப்ப பத்தி என்னோட பேரன் எடுத்து சொன்னா. இன்னைக்கு கூட அந்த பையன் அவங்க அம்மா கூட சண்டை போட்டுக்கிட்டு வீட்டை விட்டு போறேன்னு சொன்னப்போ அந்த பையனை காப்பாத்தி அம்மா பேச்ச கேட்கணும்னு வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டானே, இதுதானா என் பேரன் செஞ்ச தப்பு?
அப்படி பாட்டி சொன்னப்போ ஊரு ஜனங்க எதுவுமே பேசாம தலை குனிஞ்சு நின்னாங்க. இப்படி ஊரு ஜனங்க முன்னாடி சங்கரையா நல்லவனாவே நின்னு இருந்தான்.